இன்னைக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்துச்சாம். அந்த காக்காய்க்கு ஒரு நாள் ரொம்ப பசியாயிடுச்சாம். நமக்கு பசிக்குதில்ல, அதே போல் காக்காய்க்கு ரொம்ப பசிச்சுதான். பாவம் அந்த காக்கா சுற்றி சுற்றி பார்த்து தான் சாப்பிட எதுவுமே கிடைக்கலையாம். என்னடா பண்ணுறதுன்னு மறுபடியும் பொறுமையாக கீழே குமிஞ்சு பார்த்துதான். அப்போது அங்கே ஒரு சின்ன குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டில் வெளியே ஒரு சின்ன வாசல். அந்த வாசலில் ஒரு பாட்டி அடுப்பு வச்சு, நீங்கள் அடுப்பெல்லாம் பார்த்துருக்கீங்களா? விறகடுப்பெல்லாம் பாட்டி வீட்டிலலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அடுப்பு வச்சு விறகு வச்சு அந்த பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த பாட்டி வடை சுட்டு சுட்டு விற்று அதில் வர வருமானத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம். இப்போ இந்த காக்கா என்ன செஞ்சுதான், அந்த வடையை பார்த்து ரொம்ப ஆசைப்பட்டுதான். ஏன்னா பசி வேற அதிகமாக இருக்குது, வடை வேற மணமாக இருக்குது, என்னடா பண்ணலான்னு ரொம்ப யோசிச்சுதான். அப்போ என்னாச்சு, பாட்டி திடீர்னு எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. என்ன வேலையோ தெரியல பாட்டிக்கு, ஏதோ ஒரு காரணமாக எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்போ இந்த காக்கா என்ன செஞ்சுது, அங்கிருந்து வேகமாக பறந்து வந்து டக்குன்னு ஒரு வடையை எடுத்துக்கிட்டு மறுபடியும் பறந்து போயிடுச்சு. ஒரே ஒரு வடையை எடுத்ததுனால திரும்பி வந்து பார்த்த பாட்டிக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல. அவங்க மறுபடியும் வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. காக்காய்க்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, எப்படியோ பசிக்கு நல்ல ருசியான வடை கிடைச்சிருச்சு அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்கும் போது கீழே இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சான். அண்ணே அண்ணே, நீங்கள் பார்க்குறக்கே இவ்வளோ அழகாக இருக்கிறீங்களே, ஒரு பாட்டு பாடுனீங்கன்னா எவ்வளோ இனிமையாக இருக்கும். உங்கள் குரலோட இனிமையை கேட்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னுச்சான் அந்த குரல். யாருடா இதுன்னு குனிஞ்சு பார்த்தா ஒரு சின்ன நரி. காகத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ச்சே, நம்ம குரலை ரசித்து கேட்க கூட ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்னு என்ன செஞ்சுச்சான், கா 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 அப்படின்னு பாட ஆரம்பிச்சுதான்.
இப்போ என்னாச்சு? வாயை திறந்து பாட ஆரம்பித்ததுமே வாயில இருந்த வடை கீழே விழுந்துருச்சு. அந்த நரி அந்த வடையை எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடியே போயிடுச்சு. காகத்துக்கு இப்போதான் தன்னுடைய தப்பு புரிஞ்சுது. ச்சே, கிடைச்ச ஒரு வடையையும் தவற விட்டுட்டோமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுது. அப்போ தான் அதுக்கு இன்னொரு விஷயமும் புரிஞ்சுது. நம்ம இந்த வடையை திருடிக்கிட்டு வந்தோம், ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம ஒரு பொருளை திருடிக்கிட்டு வந்தோம். அதே போல் நம்ம கிட்ட இருந்து இன்னொருத்தர் நம்மளை ஏமாற்றி அந்த பொருளை திருடிக்கிட்டு போயிட்டாரு. இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம ஒருத்தரை ஏமாற்றினோன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு இந்த உலகத்தில் இன்னொருத்தர் இருப்பாங்க அப்படின்னு அந்த காக்காய்க்கு தோணுச்சான். சரி, வேற வழியே இல்லை, பாட்டிக்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு இன்னொரு வடை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு தைரியமாக முடிவு பண்ணிச்சான். நேராக பாட்டிக்கிட்ட போச்சான். போய், பாட்டி பாட்டி, நான் ஒரு தப்பு செஞ்சிட்டேன். நீங்கள் வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு போன போது நான் உங்களோட ஒரு வடையை திருடிக்கிட்டு போயிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, எனக்கு ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத பசினால் நான் இப்படி ஒரு தப்பு செஞ்சிட்டேன். ஆனால் அந்த தப்புக்கு நான் தண்டனையும் அனுபவிச்சிட்டேன். அந்த வடையை என்கிட்டிருந்து ஏமாற்றி ஒரு நரி பிடுங்கிட்டு போயிடுச்சு. இப்போ என்னால் பசி தாங்கவே முடியல பாட்டி, எனக்கு இன்னும் ஒரே ஒரு வடை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குது. பாட்டிக்கு ரொம்ப பரிதாபமாக போயிடுச்சு. அப்போ பாட்டி சொன்னாங்களா, இங்கே பாரு கண்ணா, ஒரு வடை என்ன, தாராளமாக நீ 2 வடை எடுத்துகிட்டு போய் சாப்பிடு. இந்த வடையை எதுக்காக நான் கொடுக்குறேன்னு தெரியுமா? நீ செஞ்ச தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட பார்த்தியா, அந்த நல்ல குணத்துக்காக இந்த வடையை நான் உனக்கு கொடுக்குறேன். நீ திருடினது தப்பு தான், இருந்தாலும் அந்த தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குற பார்த்தியா, அது ரொம்ப உயர்வான குணம். இன்னைக்கு மட்டும் இல்லை, தினமும் நீ இங்கே வா, நான் உனக்கு தினமும் 2 வடை தரேன். நீ எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இரு, திருட வேண்டாம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி 2 வடையை அந்த காகத்துக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி பாட்டி அப்படின்னு சொல்லி அந்த வடையை வாங்கிட்டு காகம் பறந்து போச்சு. இதே மரத்தில் போய் உக்காந்து சாப்பிட்டோம்னா மறுபடியும் அந்த நரி வந்தாலும் வரலாம், அதனால் வேற பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த காக்கா என்ன பண்ணுச்சு, இன்னும் கொஞ்சம் தூரமாக போய் உக்காந்து அந்த வடை ரெண்டையும் பொறுமையாக சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுச்சா? சாப்பிட்டதுக்கப்புறம் என்னாகும்?
சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி தாகம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லோருக்கும் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் தண்ணி தாகம் அடிக்கும் இல்லையா? அதே போல் அந்த காகத்துக்கும் தண்ணி தாகம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி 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 பார்க்குது, எங்கேயுமே தண்ணி இல்லை. என்னடா இது அப்படின்னு தேடி தேடி பார்க்குது. அப்போது ஒரு சின்ன பானையில் கொஞ்சமாக கீழே தண்ணி இருக்குது. இப்போ இந்த காக்கா என்ன செஞ்சிச்சு? சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப புத்திசாலி காக்கா. பக்கத்தில் கிடந்த கற்களை எடுத்து எடுத்து அந்த பானைக்குள்ளே ஒவ்வொன்றா போடுது. போட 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 கொஞ்சம் கூட சோர்வடையாமல் அந்த கற்களை பொறுக்கி பொறுக்கி போட்டு போட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காக்கா என்ன செஞ்சிச்சு? தாகம் தீர்ற வரைக்கும் பொறுமையாக அந்த தண்ணியை குடிச்சிட்டு பறந்து போயிடுச்சு. எவ்வளோ அருமையான கதை இல்லையா? இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சுது? பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அதே போல் எப்பவும் ரொம்ப உற்சாகமாக விடாமுயற்சியோட நமக்கு ஒன்று தேவை அப்படின்னா அதுக்காக கடுமையாக முயற்சி செஞ்சு அதை அடைய பார்க்கணும் அப்படிங்கிறது புரியுது இல்லையா? ஓகே, மறுபடியும் வேறு கதையில் சந்திப்போம். சரியா? Good night.